பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்கள் எல்லோருக்கும் எல்லா பரக்கத்துகளையும் செய்வானாக. எப்படி இருக்கீங்க? மாஷா அல்லாஹ். யார் யார் வந்திருக்கிறீங்க? முஹம்மது ஷரீஃப், முஹம்மது சுஃபியான், உம்மு ஹப்சா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சாலிஹா, ஜைனுல் ஆபிதீன், எப்படி இருக்கீங்க? ஃபர்ஹா ஃபாத்திமா, முஹம்மது யஹ்யா, ஷரீஃப் சுஃபியான், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ரஹ்மானியா, அப்துல்லா இப்னு அப்துல் ஹக்கீம், ஹஸ்தினாபுரம், எப்படி இருக்கீங்க? சாலிஹ், நசீபா, ருமைசா, சுமையா, சாராமால், அலீஃபா, எப்படி இருக்கீங்க? பாரக்கல்லாஹு ஃபீக்கும், மாஷா அல்லாஹ். Okay, let's start. நாம் ஆரம்பிச்சிருவோம். நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லா அல்லாஹ்வுடைய மிக அழகான பெயர்கள், பண்புகள் அல் அஸ்மா உல் ஹுஸ்னால இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் நான் படிக்க போறது, அவங்க எழுதுறாங்க அல் கவி, அல் மதீன், இந்த ரெண்டு பேரை பத்தி இன்ஷா அல்லாஹ் படிக்க போறோம். அல் கவியு, அல் மதீனு அப்படின்னு சொல்லுவோம். அதை நிறுத்தும் போது அல் கவி, அல் மதீன் அப்படின்னு சொல்லுவோம். அல் கவி என்று சொன்னா அல்லாஹ்வுடைய பண்புகள்ல அல்லாஹ் மிகவும் பலசாலி அப்படின்னு அர்த்தம். குவத்துள்ளவன், அதாவது வலிமையானவன். அல் மத்தீன் என்று சொன்னா வல்லமை மிக்கவன், மிகப்பெரிய ஆற்றல் உள்ளவன், அசைக்க முடியாதவன் அப்படின்னு அல்லாஹ்வுடைய இந்த பெயர்களுக்கு அர்த்தம். அப்போ அல்லாஹ் தாலாவுடைய பண்புல அவன் மிகவும் பலசாலியாக இருக்கிறான், யாருமே அவனை எதுவும் செய்ய முடியாது. அல் மத்தீன் மிகவும் வல்லமை மிக்கவனாக இருக்கிறான், எல்லா ஆற்றலும் வல்லமையும் அல்லாஹ்விடம் இருக்குது அப்படிங்கிற அல்லாஹ்வுடைய பண்புகளை இந்த பெயர்கள் சொல்லுது. இந்த ரெண்டு பெயர்களை பற்றி இன்று ஷேக் எழுதுறாங்க. அல் கவியு என்ற பெயர், இந்த பெயர் அதாவது மிகவும் பலசாலி அப்படிங்கிற பெயர் குர்ஆனின் பல வசனங்களில் இடம்பெற்றுள்ளது. அல்லாஹ் தாலா குர்ஆன்ல நிறைய ஆயத்துகள்ல இதை சொல்லியிருக்கிறான், இறக்கியிருக்கிறான் அப்படிங்கிறாங்க. அவற்றுள் ஒன்று, அந்த மாதிரி ஆயத்துக்கள்ல ஒன்று, அல்லாஹு லதீஃபுன் பிஇபாதிஹி யர்சுகு மன் யஷா வஹுவல் கவியுல் அஸீஸ். அல்லாஹ் தன் அடியார்களை அன்பாக கவனித்து வருபவன். ஆகவே தான் நாடியவர்களுக்கு வேண்டிய ரிசுக்கை, வாழ்வாதாரத்தை, உணவை அளித்து வருகிறவன். அவன் மிகவும் பலமுள்ளவனாகவும் அனைவரையும் மிகைப்பவனாகவும் இருக்கின்றான். நாற்பத்தி ரெண்டாவது சூறாவுடைய பத்தொன்பதாவது ஆயத்து. அப்ப இந்த ஆயத்தில் அல்லாஹு தஆலா வஹுவல் கவியுல் அசீஸ், அல் கவியு அல் அசீஸ், ரெண்டு பெயர்களை இங்க சொல்லியிருக்கிறான். அப்ப நம்ம ஏற்கனவே அல்லாஹ்வுடைய மற்ற பெயர்களை பார்த்துருக்குறோம். நிறைய இடங்கள்ல அல்லாஹ் தஆலா ரெண்டு ரெண்டு பேரை சேர்த்து சேர்த்து சொல்லியிருக்காங்க இல்லையா? அதுல இந்த ஆயத்துல அல் கவிங்கிற பெயரோட சேர்த்து அல் அசீஸ் அப்படிங்கிற பெயரை அல்லாஹ் சேர்த்து சொல்லியிருக்கான். அப்போ அல்லாஹ் தன் நாடியவாறு தன்னுடைய அடியார்களுக்கு உணவளிக்கிறான், ரிசுக் அளிக்கிறான். அல்லாஹ் நினைக்கிறத செய்வான். அதுல யாருமே அவனை கேள்வி கேட்க முடியாது. அந்த அளவுக்கு ரிசுக் அளிப்புகிற ரிசுக் கொடுக்கறதுக்கு அல்லாஹ்வோட பலம் இருக்குது. எல்லாருக்கும் அல்லாஹ் கொடுக்கிறான். இந்த ஆயத்து ஒரே ஒரு இடத்தில் மட்டுமே மத்தீன் என்ற பெயர் வந்துள்ளது. குர்ஆனுடைய மொத்த குர்ஆனிலேயே அல்லாஹ்வுடைய ஆயத்துக்கள்ல ஒரே ஒரு ஆயத்துல மட்டும்தான் அல் மத்தீன் அப்படிங்கிற பெயர் வந்திருக்குது. அது துல் குவ்வா, வலிமை உடையவன் என்ற வார்த்தையோடு இணைந்து வந்துள்ளது. அது எந்த ஆயத்து பாருங்க. இன்னல்லாஹ ஹுவர் ரஸ்ஸாகு துல் குவ்வத்தில் மத்தீன். இங்க அல் மத்தீன்கிற அல்லாஹ்வுடைய பேரு துல் குவ்வா அப்படிங்கிற வார்த்தையோடு சேர்ந்து வந்திருக்கு. துல் குவ்வா அப்படின்னு சொன்னா வலிமையானவன் அப்படின்னு அர்த்தம். அப்ப அல் அல் கவி, துல் குவ்வா இதெல்லாம் ஒரே அர்த்தத்தை தரக்கூடியது தான். அதாவது பலசாலி, மிகவும் வலிமையானவன் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். இப்போ இன்னல்லாஹ் ஹுவர் ரஸ்ஸாக்கு, நிச்சயமாக அல்லாஹு தான் தன் அடியார்களுக்கு வாழ்வாதாரம் அளிக்கக்கூடியவன். ஏன்னா அர் ரஸ்ஸாக் ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கிறோம். அல்லாஹ்வுக்கு அர் ரஸ்ஸாக், அர் ராசிக் அப்படிங்கிற பெயர்கள் இருக்குது. இந்த பெயர்களும் அல்லாஹு தாலா வாழ்வாதாரத்தை, அதாவது ரிசுக்கை அதிகமாக வழங்கக்கூடியவன், உணவளிக்கக்கூடியவன், அடியாருடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். சரியா? இந்த ஆயத்துல சூரா அத்தாரியாத், இது ஐம்பத்தி ஓராவது அத்தியாயத்துடைய ஐம்பத்தி எட்டாவது ஆயத்து. இந்த ஆயத்துல இன்னல்லாஹ ஹுவர் ரஸ்ஸாக்கு, முதல்ல அல்லாஹ்வுடைய பெயர்கள்ல அர் ரஸ்ஸாக்குங்கிற பெயரை சொல்லிட்டு அல் மத்தீன்கிற பெயரை சொல்லும் போது அல்லாஹ் தஆலா துல் குவத்தி என்று சொல்றான். துல் குவா அப்படின்னா அல் குவத்னா பலம், வலிமை. சரியா? அப்போ துல் குவா அப்படின்னா மிகவும் வலிமையானவனாக, அல் மத்தீன் வல்லமை மிக்கவனாக, அசைக்க முடியாதவனாக இருக்கின்றான் அப்படின்னு அர்த்தம். அப்ப அல்லாஹ்வுடைய இந்த பெயர்கள்ல இங்க அல் மத்தீன்கிற பெயரோட துல் குவா அப்படிங்கிற வார்த்தையை அல்லாஹ் சேர்த்து சொல்லியிருக்கிறான். அதாவது அவன் வல்லமை மிக்கவன், யாரும் அவனை மிகைத்து விட முடியாது, யாரும் அவனை ஓவர்டேக் பண்ணிட முடியாது. மனிதர்கள், ஜின்கள் அனைவரும் அவனுடைய வல்லமைக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். எதுவா இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருக்கலாம், ஜின்களாக இருக்கலாம், எல்லாருமே அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவங்களா தான் இருந்து ஆகணும். ஏன்னா அல்லாஹ் தாலா படைச்சவன், அவன் தான் ராசிக் ரஸ்ஸாக், வாழ்வாதாரம் அளிக்கக்கூடியவன். அவன் துல் குவா, மிகவும் பலசாலியாக இருக்கிறான். அல் மத்தீன் அசைக்க முடியாதவனாக இருக்கிறான். மத்தீன் என்றால் வல்லமை மிக்கவன் என்று பொருள். அல் கவியு என்றால் யாராலும் வெல்ல முடியாதவன் என்று பொருள்.
அல் கவி சொல்லும்போது மிகவும் பலசாலி நம்ம சொல்லுவோம். ஆனால் கவியு அப்படிங்கிறோடைய அந்த உள் அர்த்தம் என்னன்னா, யாரும் அவனை வெல்ல முடியாது, அவனை ஜெயிக்க முடியாது. அவன் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ம் அப்போ அல் கவியுன்னு சொல்லும்போது யாராலும் வெற்றி கொள்ள முடியாதவன், வெல்ல முடியாதவன், அப்படிப்பட்டவன். அதாவது அவனுக்கு தோல்வியே இல்லை, அவன் யார்கிட்டையும் தோக்கவே மாட்டான். அப்படிப்பட்டவன் தான் அல்லாஹ் அப்படிங்கிறது அல் கவிங்கிற பேர்ல இருக்குது. அல் மத்தீன்கிற பேருனா அதுல வல்லமை மிக்கவன் இருக்குது. அவன் தான் நாடியவாறு தான் அமைத்த விதியை தன் படைப்புகளிடத்தில் செயல்படுத்துகிறான். அப்போ அல்லாஹ்வுடைய விதிப்படிதான் இந்த உலகத்துல எல்லாமே நடக்குது. அவன் நாடியது தான் நடக்கும். ஏன்னா அல்லாஹ் அல் மத்தீன் அல் கவி. அவன் என்ன இந்த முழு உலகத்துல ஒவ்வொரு படைப்புக்கும் என்ன விதியை நிர்ணயிக்கிறானோ, சரியா, என்ன கதிரை நிர்ணயிக்கிற தக்தீர் என்னவோ அதன்படி அது நடந்துரும். யாருமே அதை மாற்ற முடியாது, அதை மீறி எதையும் செய்திட முடியாது. அல்லாஹ் நாடியதை செய்திருவான். அவனுடைய படைப்புகள் எடுத்து அவன் செயல்படுத்துறான். அவன் நாடியதை அவன் செய்து முடிச்சிருவான். தான் நாடியவர்களுக்கு கண்ணியம் அளிக்கிறான். யார் அல்லாஹ் கண்ணியப்படுத்துன்னு நினைக்கிறானோ அல்லாஹ் அவங்களுக்கு கண்ணியப்படுத்திடுவான். தான் நாடியவர்களை இழிவுபடுத்துகிறான். யாரை இழிவுபடுத்தணும்னு நல்லா முடிவு பண்ணிட்டா முடிவு இழிவுபடுத்திடுவான். யாரும் அவன்கிட்ட தப்பிக்க முடியாது. அதனால அல்லாஹ்வோட நம்ம பய பயப்படணும், அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடக்கணும், அல்லாஹ்வுக்கு பிடித்ததை செய்யணும், அல்லாஹ் வெறுக்கக்கூடியதை விட்டு விலகிடணும். ஏன்னா அல்லாஹ் தண்டிக்கணும்னு நம்ம முடிவு பண்ணிட்டான்னு வைங்களேன், நமக்கு ஒரு சோதனை அதில் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அல்லாஹ் நம்ம இழிவுபடுத்திடுவான். அப்போ அதனால தான் பாருங்க, இந்த உலகத்துல ஆட்சி அதிகாரம் கொண்டு இருக்கிறவங்கள அல்லாஹ் தன் நாடியவங்கள ஆட்சி அதிகாரத்தை கொடுக்குறான். அவங்க பாவிகளா காஃபிர்களா இருந்தா கூட அவங்களுக்கு அவங்க ஆட்சி அதிகாரம் பெரிய ராஜாவா அல்லது ஒரு பெரிய பிரசிடென்ட்டா என்ன வேணாலும் பிரைம் மினிஸ்டரா எப்படி வேணா அதிகாரத்தை அடைகிறாங்க. அல்லாஹ் அவங்கள கண்ணியப்படுத்துவான். ஆனா அல்லாவே அவங்களை இழிவுபடுத்திடுவான். ஏன்னா அல்லாவுக்கு மாறு செய்யும் போது, அல்லாவுக்கு பிடிக்காத செய்யும் போது அல்லாஹ் அவங்கள இந்த உலகத்திலே அவங்களை இழிவுபடுத்தி காட்டிடுவான். ம் பாருங்க, தான் நாடியவர்களுக்கு உதவி செய்கிறான். அவன் யாருக்கு நாடிட்டானோ அவன் விரும்புறானோ அவங்களுக்கு உதவி செய்கிறான். தான் நாடியவர்களை கைவிட்டு விடுகிறான். அவன் யாரை கைவிடணும், உதவி செய்யக்கூடாது, அவங்கள அப்படி ஒதுக்கிடணும் அப்படி முடிவு பண்ணிட்டானா அல்லாஹ் செய்திருவான். அதாவது இது எல்லாத்துலேயும் அல்லாஹ்வை யாரும் கேள்வி கேட்க முடியாது. வல்லமை அனைத்தும் அவனிடமே உள்ளது. என்ன ஆற்றல், சக்தி, வல்லமை எல்லாமே, குவத் எல்லாமே அல்லாஹ்விடம் தான் இருக்குது. அவனை தவிர யாரும் உதவி செய்ய முடியாது, அவனை தவிர யாரும் கண்ணியம் அளிக்க முடியாது. இதை நம்ம உள்ள மனதுக்குள்ள ரொம்ப ஆழமா ரொம்ப உறுதியா நம்பிக்கை கொள்ளணும்.
எப்ப இந்த நம்பிக்கை நம்முடைய உள்ளத்துல ஆழமா இருக்குதோ அப்ப இந்த உலகத்துடைய படைப்புகள் எதையும் நம்ம நம்பி அதுக்காக நம்ம வாழணுங்கிற அவசியமே இருக்காது. அதாவது அந்த படைப்புகள் நமக்கு உதவலைன்னா நம்ம வாழ்க்கையே அழிஞ்சிரும் அப்படின்னு நினைக்கவும் மாட்டோம். நம்ம மனசு எப்பவுமே தைரியமா இருக்கும். இந்த உலகத்துடைய உதவிகள் ஏதேனும் ஒண்ணுல கிடைக்கலைங்கிறதுக்காக நம்ம கவலைப்பட மாட்டோம். அல்லாஹ் நாடியது நடந்தது, அல்லாஹ் நாடியிருந்தா எனக்கு இந்த உதவி கிடைச்சிருக்கும், அல்லாஹ் நாடியிருந்தா என்னை கண்ணியப்படுத்தியிருப்பான், அல்லாஹ் நாடியிருந்தா அல்லாஹ் நிச்சயமா எனக்கு இதுல வந்து என்னோட இந்த பிரச்சனை நீக்கியிருப்பான். அப்ப அல்லாஹ்வோட நான் திரும்பணும், அல்லாஹ் என்னை எதிர்பார்க்கிறான், அப்ப நான் அவனுக்கு பிடிச்ச மாதிரி நடக்கணும், நான் அவனோட மன்னிப்பு கேட்கணும், நான் அவனிடம் தான் நான் எதையும் நான் எதிர்பார்க்கணும் அப்படிங்கிற நம்பிக்கை இந்த உலகத்துல நமக்கு வந்துடும். இல்லைன்னா இந்த உலகத்தை தான் நம்பி கிடப்போம். எல்லா நம்முடைய பிரச்சனைகள், அது வீட்டு பிரச்சனையா இருக்கட்டும், வியாபாரத்துல இருக்கட்டும், அல்லது அரசியல் பிரச்சனைகளா இருக்கட்டும், அல்லது நம்முடைய எதிரிகள் செய்யக்கூடிய பிரச்சனைகளா இருக்கட்டும், அல்லது நமக்கு நமக்கு தெரிஞ்சவங்களே நமக்கு நமக்கு செய்யக்கூடிய துரோகமா இருக்கட்டும், அல்லது சொந்த ப-, சொந்த பந்தத்துக்குள்ள வர பிரச்சனையா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நாம வந்து அப்படியே ஒவ்வொருத்தரும் அவங்க இவங்க இவங்க அவங்க நம்பிக்கிட்டே இருப்போம். அப்ப என்ன ஆகும்னு கேட்டா, மேலும் மேலும் இந்த நம்பிக்கையிலேயே மனிதர்களை படைப்புகளை நம்பி நம்பியே நம்முடைய மனசு அவங்க பக்கமே சார்ந்து பலவீனமா இருக்கும். அல்லாஹ்வின் பக்கம் சார்ந்திருந்தா மனசு தைரியமா பலமாயிடும். ஆனா மனிதர்கள் படைப்புகளை நம்பி கிடந்தோம்னா, பொருளாதாரம், பணம், இதைத்தான் எல்லாம் நம்பி வாழ்க்கை அப்படின்னு இருந்தா நம்முடைய நம்ம எப்பவுமே ஒரு பயத்துல, ஒரு பிரச்சனையில, ஒரு அழுத்தத்திலேயே இருப்போம். ஆனா மிகவும் பலசாலியான யார்? அல் கவியாக இருக்கக்கூடிய அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தா, மிகவும் வல்லமை மிக்கவனான அல்லாஹ்வின் மீது யாரு? அல் மத்தீன் ஆகிய அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தா, அப்ப நம்முடைய உள்ளத்துல கல்புல ஈமான் எப்படி இருக்கும்னா அல்லாஹ்வுடைய இந்த பண்புகளை உறுதியா நம்பணும். அல்லாஹ்வுடைய எல்லா பெயர்களுமே, அதாவது அல் அஸ்மாவுல் ஹுஸ்னால இருக்கிற எல்லா பெயர்களிலும் அல்லாஹ்வுடைய பண்புகள் சொல்லப்படுறது, குணாதிசயம் சொல்லப்படுது. அது அதோட தான் அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ளணும். அல்லாஹ்வை நம்புறதுன்னா அல்லாஹ்னு ஒருத்தன் இருக்கான்னு நம்புறது மட்டும் இல்லை, அல்லாஹ் எப்படிப்பட்டவன்ட்டு அல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கானோ அப்படிப்பட்டவனாக அவனுடைய பண்போடு அவனை ஈமான் கொள்ளணும். அப்பதான் அல்லாஹ்வை நம்ம புரிஞ்சுக்கிறோம்னு அர்த்தம், அல்லாஹ்வை உண்மையா நம்ம நேசிக்கிறோம்னு அர்த்தம். இல்லைன்னா அல்லாஹ்னு யாருன்னே தெரியாம அல்லாஹ்வை நேசிக்கிறதாயிரும், அல்லாஹ்னு யாருன்னே தெரியாம அல்லாஹ்வை வணங்குறதாயிடும், அல்லாஹ் யாருன்னே தெரியாம அல்லாஹ்வுடைய பண்பை பத்தி தெரியாம அல்லாஹ்வை பற்றி அறிவில்லாம நம்ம வாழ்ந்துறதாயிரும். அப்ப என்ன ஆகும், நம்ம பேருக்கு அல்லாஹ்வை பத்தி நம்பர் நம்புறதா அல்லாஹ்வுடைய பேரை சொல்லுவோம், ஆனா அல்லாஹ்வுடைய பண்பு அறியாமலே நாம என்ன செய்வோம், நம்ம இந்த உலகத்திலேயே ஒரு வித பயத்துல கிடப்போம். பாருங்க, அல்லாஹ் தஆலா சொல்றான், யன்சுருக்குமுல்லாஹு ஃபலா காலிப லக்கும். அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்து விட்டால் உங்களை யாரும் மிகைக்க முடியாது, உங்களை யாரும் ஆதிக்கம் செய்ய முடியாது. வஇ யஹ்துல்கும் ஃபமன் தல்லதி யன்சுருக்கும் மின் பஅதிஹி வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன். அவன் உங்களை கைவிட்டு விட்டால் அவனை தவிர யார்தான் உங்களுக்கு உதவி செய்ய முடியும்?
அல்லாஹ்வை தவிர யாரும் உதவி செய்ய முடியாது. அல்லாஹ் உதவி செய்துட்டா உங்களை யாரும் எதுல ஜெயிக்க முடியாது. ஆனா அவன் உங்களை கைவிட்டுட்டான் அப்படின்னா யார் தான் உங்களுக்கு உதவிக்கு வருவா? யாருடைய உதவியும் எந்த எந்த பலனும் அளிக்காது. அவனே கைவிட்டுட்டானே, அப்புறம் எப்படி மற்றவங்களுடைய உதவி? ஆனா எல்லாரும் கைவிட்டுட்டாலும் அல்லாஹ் உதவி செய்துட்டானா நாம தான் ஜெயிப்போம். நாம தான் எல்லாத்துலேயும் அல்லாஹ்வுடைய உதவியின் காரணமாக நம்ம வெற்றி வெற்றி அடைவோம். இந்த உலகத்துல நல்லா இருக்க முடியும். அப்போ உதவியை அல்லாஹ்வின் பக்கம் தான் முதல்ல நம்பி அவன் பக்கம் தான் திரும்பி கேட்கணும். இந்த உலகத்துடைய உதவிகளை நம்பி இருக்கக்கூடாது. இந்த உலகத்துடைய உதவிகள் அல்லாஹ் நாடினாதான் கிடைக்கும். அதை நம்ம நம்பணும். அல்லாஹ் நாடினாதான் எனக்கு இது கிடைக்கும் நம்பணுமே தவிர உதவி செய்யறவங்கள இவங்க நினைச்சா நடந்துடும்னு நினைக்கக்கூடாது. என்கிட்ட அப்படி நினைச்சா அவங்கள அல்லாஹ்வுடைய இடத்துல வச்சு நம்ம நம்புறோம்னு அர்த்தம். அப்ப அல்லாஹ்வின் மீது உள்ள நம்பிக்கை ரொம்ப உறுதியா வைக்கணும். அல்லாஹ் தஆலா அதைத்தான் சொல்றான். நம்பிக்கையாளர்கள், அல்லாஹ்வை ஈமான் கொண்ட முஃமின்கள் அவனையே முழுமையாக சார்ந்திருக்க வேண்டும். இது அல்லாஹ் தஆலா சூரா ஆல் இம்ரான் மூணாவது சூறாவுடைய நூத்தி அறுபதாவது ஆயத்துல சொல்றான். அப்ப ஈமான் கொண்டவங்க எப்படி இருப்பாங்களா? அவங்க அல்லாஹ்வை மட்டும்தான் சார்ந்திருப்பாங்க. அதாவது தவக்குல் அல்லாஹ் மேலதான் வைப்பாங்க. அதான் சார்ந்திருப்பது, பொறுப்பு சாட்டுவதுன்னு சொல்லுவோம் தமிழ்ல. அப்படின்னா என்ன? அதுதான் தவக்குல். தவக்குல் எப்பவுமே அல்லாஹ் மேலதான் இருக்கணும். இந்த படைப்புகள் எதன் மேலேயும் வைக்கக்கூடாது. அதுதான் தௌஹீத். தௌஹீத்னா என்ன? அல்லாஹ்வே வணங்குவதும் அவன் மேலேயே தவக்குல் வைப்பது. அப்ப அல்லாஹ் இங்க சொல்றான், அல்லாஹ் உதவி உங்களுக்கு செய்துட்டா யாரும் உங்களை ஜெயிக்க முடியாது. இன்னைக்கு பாருங்க, நம்ம மக்கள், அது இந்தியாவில் இருக்கிறவங்களா, எல்லா எந்த நாட்டில் இருக்கிறவங்களா, அது இந்தியாவில் இருக்கக்கூடிய நாம பல விஷயங்கள்ல இந்த மனிதர்களுடைய பிரச்சனைகள், ஆட்சியாளர்களுடைய பிரச்சனைகள், இவங்களுக்கு அவங்கள்ட்டே போய் நிற்க வேண்டிய நிலையில நம்மை ஆக்கிக்கிறோம். எப்பவுமே அதுலேயே நம்முடைய வாழ்க்கையை அரசியல் அந்த பிரச்சனைகள்ல நம்ம இப்படியே உழப்புறோம். இதனால இது என்ன ஆகுதுன்னு கேட்டா, இது இது நம்ம இது இது செய்தாதான் இது நடந்தாகும் அப்படிங்கிற அளவுக்கு நம்மை வந்து அதுல போய் சிக்க வச்சுக்கிறோம். அப்போ அவங்கள்ட்ட கெஞ்சுறோம், வாழ்வாதாரம் அது இதுன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட போய் நிற்கிறோம். இது என்ன ஆகுதுன்னு கேட்டா, ஒரு கட்டத்தை அல்லாஹ் மேல நமக்கு வச்சிருக்க நம்ம வச்சிருக்கிற நம்பிக்கை இருக்குதுல்ல, அந்த நம்பிக்கையில பிரச்சனை கொண்டு வருது. ஏன்னு கேட்டா இதனால நம்ம மார்க்கத்துக்கு முரணான பல காரியங்கள் ஈடுபடுறோம். இன்னைக்கு அரசியல்ல இறங்கி இருக்கிறவங்க, மக்கள் அதில் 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 மூழ்கி இருக்கிறவங்க, ஆட்சியாளர்களோடு உள்ள சண்டையில என்ன செய்யறாங்க, அவங்க பொதுவாக மார்க்கத்துக்கு முரணான, சுன்னாவுக்கு அல்லாஹ்வுடைய நபியுடைய வழிமுறைக்கு முரணான விஷயங்களை ஈடுபட்டு கடைசியில அவங்க வந்து தௌஹீதுடைய முக்கியத்துவத்தை அறியாம, தௌஹீதுக்காக நிற்காம, அல்லாஹ்வுடைய மார்க்கம் போய் சேரணுங்கிறதுக்கு எந்த முயற்சியும் செய்யாம, அந்த கல்வியை பரப்புகிற வேலையில எந்த ஈடுபாடும் காட்டாம, முழுக்க முழுக்க இந்த உலக விஷயங்கள், அரசியல் அது இதுலயே உழப்பி அதையே பேச, அதையே பகிர்ந்து, அதையே ஷேர் பண்ணி முழுக்க முழுக்க அதுதான். ஜும்மா மேடைகளில் கூட அதை தான் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாருங்க, சுபஹானல்லாஹ். அப்போ நமக்கு அல்லாஹ் மேல இருக்க தவக்குலே அடிபட்டு போச்சு. இந்த உலகத்துடைய வாழ்வா வாழ்வாதார பிரச்சனைகள்லேயே மூழ்கி கிடக்கிறோங்கிறது நமக்கு தெரியுது. ஆனால் நாம அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு வரணும்னா அல்லாஹ்வுக்கு பிடிச்ச மாதிரி தௌஹீதை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வரணும், அல்லாஹ்வுடைய நபியை பின்பற்றணும். அப்போ நிச்சயமா அல்லாஹ்வுடைய உதவி நிச்சயமா வரும். அதுக்கான வாழ்க்கை நம்மிடம் வராம அல்லாஹ்வுடைய உதவி ஒரு கால் வராது, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி. ஓகேயா? அல்லாஹ்வின் இந்த பெயரின் மீது நம்பிக்கை கொண்ட அடியான், அதாவது அல்லாஹ்வுடைய இந்த பெயர்கள் இருக்குதே, அல் கவியு அல் மதீன், இந்த பெயர்களை நம்பிக்கை கொண்டு உறுதியாக மனசுல வச்சிருக்கிற ஒரு அடியான், அல்லாஹ்வுடைய ஒரு அடிமை, அவனுக்கு முன்னால் பணிவையும் அச்சத்தையும் வெளிப்படுத்துகிறார். இப்போ நாமெல்லாம் அந்த நம்பிக்கையோடு இருந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய விஷயம் நடக்கும். என்னன்னா, அல்லாஹ்வுக்கு முன்னாடி எப்பவுமே பணிவு இருக்கும், எப்பவுமே இரையச்சம் இருக்கும், உள்ளச்சம் இருக்கும். அப்போ ஏன்னா அல்லாஹ் மிகவும் பலசாலி, அல் கவி அல் மத்தீன், மிகவும் வல்லமை மிக்கவன், அசைக்க முடியாதவன் அப்படிங்கிற நம்பிக்கை உறுதியாக இருந்துச்சுன்னு வைங்களேன். அப்போ நம்மிடம் பெருமையும் பந்தாவும் வெளிப்படுமா? தன்னடக்கம் இருக்கும், பணிவு இருக்கும். அப்போ நம்முடைய வாழ்க்கை வந்து அல்லாஹ்வுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையா மாறிடும். அவன் பக்கமே அடைக்கலம் தேடுகிறார். ஒரு முஸ்லீம் இப்படி இருக்கிறார்னா எப்பவுமே எந்த பிரச்சனை இருந்தா அல்லாஹ்வின் பக்கம் தான் அடைக்கலம் தேடுவார், தஞ்சம் அடைஞ்சிருவார். சரணாகதி அல்லாஹ்வின் பக்கம். அப்போ அவனுடைய தொழுகையின் பக்கம், அவனுக்கு பிடிச்ச நல்ல அமலின் பக்கம், ஷிர்க்கை விட்டு தூரமாவார், உள்ளத்தை ரொம்ப தூய்மையாக வச்சுக்குவார், அவனையே முழுமையாக சார்ந்திருக்கிறார். தவக்குல் அல்லாஹ் மேலேயே இருக்கும், அவனது அனுமதியின்றி அணு கூட அசையாது. அப்போ இது என்னன்னா ஷேக் சொல்லி முடிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் இந்த உலகத்துல எதுவும் நடக்கவே நடக்காது. அப்போ இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிறது எல்லாமே அல்லாஹ்வுடைய அனுமதியோடு தான் நடக்குது. ஏன்னா அவனுடைய அனுமதி இல்லாமல் ஒரு அணு, ஒரு ஆட்டம், ஒரு ஆட்டம் கூட அசையாது. ஆமாம். அப்போது இந்த உலகத்தில் அல்லாஹ் இவ்வளோ சோதனைகளை வச்சிருக்கிறான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம்ல. நம்ம இந்தியாவில் இருந்தாலும், ஏன் பலஸ்தீனில் இருக்கிற மக்களுக்கும் சரி, இந்த உலகத்தில் எங்கெங்கே இருக்கிறவங்களும் ஏதோ ஒரு பலவிதமான சோதனைகள் முஸ்லீம்கள் எதிர்கொள்கிறாங்க, பிரச்சனை எதிர்கொள்கிறாங்க, அழிக்கப்படுறாங்க. இந்த எல்லாத்திலும் அல்லாஹ் தாலா இந்த விஷயங்களை இந்த உலக நியதி, இந்த உலக இயக்கத்தில் இப்படி இப்படி உலகம்னா இப்படி நடக்கணுங்கிறத ஏற்படுத்திட்டான் இல்லையா? இந்த ஏற்படுத்தினதை நிறுத்தணும்னா யாரை நிறுத்த முடியும்? அல்லாஹ்னால தான் நிறுத்த முடியும். அப்போ அல்லாஹ் மீது நம்பிக்கை இருந்ததுன்னா நம்ம அல்லாஹ் சொல்றபடி நம்முடைய வாழ்க்கையை மாற்றணும், தௌஹீதை உண்மையாக கொண்டு வரணும், நம்முடைய உள்ளத்துல நம்முடைய வாழ்க்கையில சீர்திருத்தம் வரணும். உள்ள முதல்ல சரியாகணும், செயலும் சரியாகணும், அமல்கள் சரியாகணும். இன்னைக்கு ஷிர்க்கும் குஃப்ரும் எவ்வளோ பரவிட்டு பிதகத்துகள்லேயே நம்ம மக்களை முஸ்லீம்களே விழுந்து கிடக்கும்போது அல்லாஹ்வுடைய உதவி எப்படி வரும்? இன்னைக்கு பாவங்கள்ல முழுக்க நிறைய முஸ்லீம்கள் விழுந்து கிடக்குறாங்க, ஹராமான பிஸ்னஸ் செய்கிறாங்க, ஹராமான வாழ்க்கையில இருக்கிறாங்க. அப்போ எப்படி அல்லாஹ்வுடைய உதவி வரும்? இப்போ அல்லாஹ் தாலா இந்த உலகத்துல இதையெல்லாம் சோதனையாக ஆக்கிடுறான். அப்போ இந்த விஷயத்தை தான் ஷேக் அவர்கள் இதுல குறிப்பிடுறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய இந்த பண்பை நம் நம்பிக்கை கொள்ளும் போது அல் கவியு அல் மத்தீன், மிகவும் பலசாலி, மிகவும் வல்லமை மிக்கவன் அப்படிங்கிறத நம்பிக்கை கொள்ளும்போது இந்த உள்ளத்துல இந்த விஷயங்களை எல்லாம் கொண்டு அல்லாஹ்வை போற்றணும், துதிக்கணும், அல்லாஹ்வுக்கு அஞ்சணும் அப்படிங்கிறத, அல்லாஹ்வை சார்ந்து இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிய வருது. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நாளை அல்லாஹ்வுடைய ரெண்டு பெயர்கள் அஷ்-ஷஹீத், அர்-ரகீப், ரெண்டு பெயர்கள். அஷ்-ஷஹீத் என்ற அனைத்தையும் பார்த்து கொண்டே இருப்பவன், எல்லாத்துக்கும் சாட்சியா இருக்கிறவன். அர்-ரகீப் என்று சொன்னா கண்காணிப்பவன், எல்லாத்தையும் கண்காணிக்கிறான், பார்த்துக்கணும், மானிட்டர், எல்லாமே அல்லாஹ்வுடைய பார்வையின் கீழே, அல்லாஹ்வுடைய அறிவின் கீழே, அல்லாஹ்வுடைய கண்காணிப்பு கீழே நடந்து கொண்டிருக்குது. அல்லாஹ்விடம் வந்து எதையும் மறைக்க முடியாது, தப்பிக்க முடியாது, ஒழிக்க முடியாது அப்படிங்கிற சொல்ற இந்த ரெண்டு பெயர்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் அஷ்-ஷஹீத், அர்-ரகீப், இந்த ரெண்டு பெயர்களை பற்றி படிப்போம். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும், மாஷா அல்லாஹ். எப்படி இருக்கீங்க? வஃபீகா ஃபர்ஹானா ஜி, ஐஃபாத், ரம்ஜான் அலி, ரிஃபாயா ஃபாத்திமா, வரகா, லுபாபா, பாரக்கல்லாஹ் ஃபீக்கும், முஹம்மது ஆத்திப், முஹம்மது அனஸ், முஹம்மது சுலைமான், அபூபக்கர் சித்திக், பாரக்கல்லாஹ். ஆறே காலுக்கு டான் அதுக்கு முன்னாடி வந்துருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்துட்டா தான் நான் ஆன் பண்ணும்போது நீங்கள் பேர் போட்டுருவீங்க. நான் டக்குன்னு படிச்சுட்டு ஒரு நிமிஷம் தான் இப்போல்லாம் நான் பேர் கூப்பிட்றேன், ஏன்னா டைம் குறைவாக முடிக்கணுங்கிறதுக்காக. ஓகே, ஒரு பாரக்கல்லாஹ், சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.